This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு குழம்பு recipe தான் பார்க்க போறோம். இந்த குழம்பை நீங்க இதே மெத்தட்ல பண்ணும்போது ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகவே போகாது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இதை செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வெறும் 10 நிமிஷம் போதும் இந்த குழம்பு செய்யறதுக்கு. இந்த குழம்புக்கு காய்கறி கூட எதுவுமே தேவையில்லை. நான் இன்னைக்கு சுண்டைக்காய் வத்தலும் மிளகும் சேர்த்து பண்ணிருக்கேன். வாங்க இந்த குழம்பு எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்துறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு 15ல இருந்து 20 சுண்டைக்காய் வத்தல் நான் ஆட் பண்றேன். ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொறுமையா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஹைல வச்சு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா கலர் உடனே சேஞ்ச் ஆயிரும், ஆனால் நல்லா வறுபடாது. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து ஒரு பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 15ல இருந்து 20 மிளகு அதையும் போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் சுண்டக்காய் வத்தல் கூடயே எடுத்து வச்சிருங்க. இது எடுத்ததுக்கு அப்புறமா இதே ஆயிலே நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வேற ஆயில் மாத்தணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அதே ஆயில்ல அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்றேன். இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 20 பல் பூண்டு நல்லா உரிச்சிட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே 25 சின்ன வெங்காயம் அதையும் உரிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 காஞ்ச மிளகா அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணணும். இப்போ வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு மீடியம் சைஸ்ல 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய தக்காளி அப்படின்னா 1 போட்டா கூட போதும். இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி போடுறேன். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மூடி வச்சு சிம்ல வச்சு 2 நிமிஷம் போல நம்ம cook பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசியணும், அதுக்காக தான். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது நல்லா வேக வச்சுக்கலாம். இப்படி நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்கும் போது தக்காளி நல்லா மசிஞ்சு பேஸ்ட் மாதிரி ஆயிடும். அதனால குழம்போட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம இதை மூடி வச்சு 2 நிமிஷம் போல cook பண்ணிக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நான் ஓப்பன் பண்ணிருக்கேன். தண்ணி ஃபுல்லா ட்ரை ஆயிருக்கு. தக்காளி நல்லா மசிஞ்சு பேஸ்ட் மாதிரி ஆயிருச்சு. ஆயில் ஃபுல்லா செப்பரேட்டா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி நான் எடுத்திருக்கேன். அதை கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ புளித்தண்ணீர் ஃபுல்லா சேர்த்தாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ போட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் போல cook பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா cook ஆயிருச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சிம்ல வச்சு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் போல cook பண்ணுங்க. இப்போ அது cook ஆகிறதுக்குள்ள நம்ம வறுத்து வச்சிருக்க சுண்டைக்காயை லைட்டா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஒரு மிக்சி ஜார்ல நான் சேர்க்கிறேன். இப்போ லைட்டா கொரகொரப்பா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸா அரைக்க கூடாது. லைட்டா ஒரே ஒரு சுத்து மட்டும் அரைச்சா போதும்.
இப்போ நம்ம சிம்ல வச்சு cook பண்ணதுக்கு அப்புறமா ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்க சுண்டக்காய் வத்தலையும் மிளகையும் இதில் ஆட் பண்ணிடலாம். சுண்டைக்காயை நைஸாக அரைச்சிடக்கூடாது, லைட்டாக பவுடர் மட்டும் பண்ணால் போதும். இப்போ இது கூட ஃபைனலாக கொஞ்சமாக நான் கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். சுண்டக்காய் வத்தல் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் cook பண்ண தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் போல சிம்ல வச்சு cook பண்ணால் மட்டும் போதும். ரொம்ப நேரம் cook பண்ணோம் அப்படின்னா சுண்டைக்காயோட கசப்பு டேஸ்ட் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ லைட்டாக ஒரே ஒரு தடவை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான சுண்டைக்காய் வத்தல் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாம இன்னைக்கு இந்த குழம்புல மிளகு ஆட் பண்ணி பண்ணியிருக்கோம். அதனால டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த recipe யை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.